Hari Om. Puttaparthi Baba அவர்களுடைய 100வது பிறந்த நாள் விழா கொண்டாட்டங்கள் பார்க்குற போது மனசில் ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. சாய் பக்தர் ஒருத்தர் புட்டபர்த்திக்கு ரெகுலராக போகிறவர், ரமணன்னு பேர் அவர் பேர். அவர் வந்து ஒரு நாள் ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி எங்கள் அப்பா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கேன், சர்ஜரி ஆகிருக்கு, கொஞ்சம் வந்து பாருங்கள். நீங்கள் அப்பாவை பார்க்கறதுக்கு கூப்பிடல, அப்பாவுக்கு பக்கத்து பெட்டில் ஒருத்தர் இருக்கார், அவர் கொஞ்சம் சீரியஸாக இருக்கார், கொஞ்சம் வந்து பாருங்கள் முடியுமான்னு கேட்டார். இந்த சாய் பக்தர்களுடைய அடையாளமே இதுதான். தனக்காக எதுவும் கேட்கவே மாட்டாங்க, அடுத்தவங்களுக்காக மட்டும்தான் கேட்பாங்க. இதுதான் புட்டபர்த்தி சாய்பாபாவுடைய பக்தர்கள் சீடர்கள்ங்கிறதுக்கு அடையாளம். நான் ரொம்ப நெகிழ்ந்து, சாமி சொல்லுங்கள் எப்போ வேணாலும் போகலான்னு சொன்னேன். அவர் ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு வந்தார். இது நடந்தது வந்து 2001 1 or 2 இந்த டைம். நான் போனேன். ஹாஸ்பிட்டல் போகும்போது போன உடனே அவங்க அப்பாவை பார்த்தேன், ஒரு நமஸ்காரம் சொல்லி பேசினேன். பேசிட்டு அடுத்த பெட்டில் இவர் இருக்கார். இந்த பேஷண்ட்டை பார்த்த உடனே இவருடைய ரைட் லோயர் லோபில் ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டேன். அங்கே இருந்த டாக்டர் வந்து ஒரு டியூட்டி டாக்டர் அப்போ தான் அங்கே வந்திருக்காரு. எனக்கு அவர் டாக்டர் கவனிக்கலைன்னா அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு, ஆமாம் எப்படி எப்படி பார்த்தவொடனே எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார். இது உடம்புல இருக்கிற ஒரு ஒரு ஆர்கானுக்கும் ஒரு ஒரு விதமான ட்ரீட்மெண்ட்டு எல்லா சயின்ஸும் சொல்லுது. ஆனால் இந்த ஹோமியோபதி பார்த்தீங்கன்னா சைட்ஸுன்னு சொல்லுவோம். இப்போ லெஃப்ட் சைடுக்கு ஒரு மருந்து, ரைட் சைடுக்கு ஒரு மருந்துன்னு இருக்கும். அதில் இன்னும் ஒரு படி மேலே போய் இப்போ பார்த்தீங்கன்னா லங்குன்னு எடுத்தீங்கன்னா லங்கில் இது ரைட் லங்கு, இது லெஃப்ட் லங்குங்க. இந்த ரைட் அப்பர் லோப் இருக்குல்ல, இதுக்கு தனியாக மருந்து இருக்கு, லோயர் லோபுக்கு தனியாக மருந்து இருக்கு. அதே மாதிரி லெஃப்ட்டுக்கு வந்து தனியாக மருந்து இருக்கு, இது தனியாக மருந்து இருக்கு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ ரைட் அப்பர் லோப்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு வந்து கல்கேரியா கார்புன்னு ஒரு மருந்து வரும், அப்புறம் ஆர்சால்புன்னு மருந்து வரும். அதே மாதிரி இந்த லோயர் லோப் எடுத்தீங்கன்னா மெர்குரியஸ்னு மருந்து வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செலிடோனியம் வரும், செலிடோனியம் அப்படிங்கிற மருந்து வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காலி கார்பு அப்படிங்கிற மருந்து வரும். அடுத்தது பிரயோனியான் மருந்து வரும். பாருங்களேன் எவ்வளவு மருந்து பாருங்க. அதே மாதிரி இப்ப இந்த சைடு வாங்க, இந்த சைடு பார்த்தோன்னா இதுல டியூபர் கோலினம் வரும், அப்பர் பார்ட்டுக்கு சல்ஃபர் வரும், சரிங்களா? டியூபர் கோலினம் சல்ஃபர் வரும். அதுக்கப்புறம் டெரிபின்த்னு ஒரு மருந்து வரும், பாஸ்பரஸ்னு ஒரு மருந்து வரும். இதுல ஒரு 4 மருந்து வருதா? இப்ப பாருங்க லோயர் லோப் பாருங்கன்னா நேட்ரம் சல்ஃப், நேட்ரம் சல்ஃப் அப்படிங்கிற மருந்து வரும். நெக்ஸ்ட் மெடிசன் ரூமெக்ஸ்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆக்சாலிக் ஆசிட். இவ்வளோ மருந்து வருதுங்க. ஒரு ஒரு ஆர்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பகுதிக்குமே இவ்வளோ மெடிசன் வருது. ஸோ இப்போ நான் எப்படி பண்ணேன்னா, அந்த பேஷண்ட் பொறுத்த வரைக்கும் இந்த பிரயோனியா அப்படிங்கிற மெடிசனை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது பிரை இஸ் ட்ரைன்னு சொல்லுவோம். அந்த பேஷண்ட்டுக்கு வந்து என்டையர் பாடியே ட்ரையாக இருந்தது, லிப்ஸ் எல்லாம் கிராக் ஆகிருந்தது, அவ்வளோ ட்ரையாக இருந்தார். அவருக்கு அதை கொடுக்கணும்னு முடிவு பண்ணேன். அந்த டாக்டர் வந்து என்னோட லிஃப்ட் வரைக்குமே வந்தார். வந்துட்டு சார் என்ன சார் பண்ணணும், என்ன பண்ணணும்னு கேட்டார். என்ன இப்படி சொல்றீங்களே அப்படின்னு கேட்டார். I suggested him, please time கிடைக்கும் போது ஹோமியோபதி டாக்டர்ஸ் BHMS படிச்சவங்களை பார்த்து அவங்கள்ட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்க, கற்றுக்கோங்கன்னு சொன்னேன். அப்புறம் அவருக்கு அந்த பேஷண்ட்டுக்கு 200 பொட்டன்சியில் ஒரு 4 டோஸ் கொடுத்து விட்டோம். நெக்ஸ்ட் டேவே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, நல்லா இருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய நேட்டிவ்க்கு வெஸ்ட் பெங்காலுக்கு திருப்பி போனார். இந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு பாபாஜி ஒரு ஆசீர்வாதத்தில், புட்டபர்த்தி பாபாவோட அனுகிரகத்தில் ஞாபகம் வந்தது. அதை உங்களோடைய ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த நிகழ்வு நடத்தி கொடுத்த பாபாக்கும் துர்கை சித்தர் பிரானுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் மூலமாக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை.